வணக்கம். Thulaam ராசிக்கான வார ராசிபலன் டிசம்பர் இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் டிசம்பர் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று வரை. வாழ்க்கையில் எந்தவிதமான அசௌகரியமும் உங்கள் மன அமைதியை கெடுத்துவிடும். அத்தகைய சூழ்நிலையில் சிறந்த ஆரோக்கிய வாழ்க்கைக்கு உங்கள் உடலுக்கு தொந்தரவு கொடுப்பதைத் தவிர்க்கவும். எப்போதும் போல் இந்த வாரமும் நீங்கள் மிகவும் நேர்மறையாக வீட்டை விட்டு வெளியே செல்வீர்கள். ஆனால் நீங்கள் விரும்பாவிட்டாலும் சில மதிப்புமிக்க பொருட்கள் திருடப்படுவதால் உங்கள் மனநிலை கெட்டுவிடும். இதனால் உங்களின் இயல்பும் மாறி பிறருடன் வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. வியாழன் ஏழாவது வீட்டில் இருப்பதால் இந்த வாரம் குடும்ப உறுப்பினர்களின் ஆலோசனை உங்களுக்கு கூடுதல் பணம் சம்பாதிக்க உதவும் வாய்ப்பு உள்ளது. இது உங்கள் மனதில் மகிழ்ச்சியை தரும். நீங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்காக ஆடம்பரமாக செலவு செய்வதையும் அவர்களுக்காக பரிசுகளை வாங்குவதையும் காணலாம். ஐந்தாம் வீட்டில் சனி இருப்பதால் உங்கள் தொழிலில் முன்பு நீங்கள் பெற்றிருந்த வேகம் இந்த வாரம் தடைபடும். இந்த பிரச்சனையின் காரணமாக உங்கள் வாழ்க்கையின் பல்வேறு பகுதிகளில் எதிர்மறையான முடிவுகளைப் பெறுவீர்கள். மேலும் உங்கள் தைரியமும் தைரியமும் குறையும். இந்த நேரத்தில் நீங்கள் மிகவும் தனிமையாகவும் உதவியற்றவராகவும் உணரலாம். இந்த வாரம் மாணவர்கள் கடினமாக உழைக்க வேண்டும். ஏனெனில் இந்த நேரத்தில் அவர்களின் புரிந்து கொள்ளும் திறன் சிறப்பாக தோன்றும். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் மோசமான நிறுவனத்தில் அதிக கவனம் செலுத்தாமல் உங்கள் சொந்த வியாபாரத்தை கவனித்து வரவிருக்கும் தேர்வுக்கு உங்களை தயார்படுத்த முயற்சிப்பீர்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். விருச்சிகம் ராசிக்கான வார ராசிபலன் டிசம்பர் இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் டிசம்பர் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று வரை. இந்த ஆண்டு உங்கள் ஆரோக்கியம் வழக்கத்தை விட சிறப்பாக இருக்கும். இதன் காரணமாக நீங்கள் புத்துணர்ச்சி அடைவீர்கள். வியாழன் ஆறாம் வீட்டில் இருப்பதால் உங்களின் மகிழ்ச்சியான அணுகுமுறையால் மற்றவர்களுடன் சிரித்துப் பேசிக் கொண்டிருப்பீர்கள். இந்த வாரம் பிரார்த்தனைகள் மூலம் உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும் மற்றும் அதிர்ஷ்டம் உங்கள் வழியில் வரும். ஏனெனில் இந்த நேரம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் சாதகமாக இருக்கும். இதன் காரணமாக உங்கள் முந்தைய நாளின் கடின உழைப்பும் பலனைத் தரும். மேலும் உங்கள் கடன்கள் அனைத்தையும் திருப்பிச் செலுத்துவதில் வெற்றி பெறுவீர்கள். நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் வீட்டில் உள்ளவர்கள் உங்கள் தேவைகளை புரிந்து கொள்ளவில்லை என்பதை இந்த வாரம் உணர்வீர்கள். இதன் காரணமாக அவர்கள் மீது உங்களுக்கு தவறான உணர்வுகள் இருக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் மற்றவர்களிடம் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு பதிலாக உங்களுக்குள் மாற்றத்தை கொண்டு வந்தால் உங்களை மன அழுத்தத்தை அதிக அளவில் வைத்திருப்பதில் வெற்றி பெறுவீர்கள் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கடந்த காலத்தில் செய்த முதலீடுகள் அனைத்தும் இந்த வாரம் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ராகு ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் கூட்டுத் தொழில் செய்பவர்கள் கூட்டாளிகளின் எதிர்ப்பைச் சந்திக்க நேரிடும். இதன் காரணமாக இந்த நேரத்தில் கிடைக்கும் ஒவ்வொரு வாய்ப்பையும் நீங்கள் முழுமையாக பயன்படுத்த முடியாமல் போய்விடுவீர்கள். தனிமை உணர்வு மிகவும் வலுவானது மற்றும் இந்த உணர்வு பல மாணவர்களை சிக்க வைக்க முயற்சி செய்யலாம். குறிப்பாக வீட்டை விட்டு வெளியே படிக்கும் மாணவர்கள். அத்தகைய சூழ்நிலையில் அது உங்களை கட்டுப்படுத்த அனுமதிக்காதீர்கள். வெளியே சென்று சில நண்பர்களுடன் நேரத்தை செலவிடுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். தனுசு ராசிக்கான வார ராசிபலன் டிசம்பர் இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் டிசம்பர் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று வரை. நீங்கள் தொடர்ந்து ஓடினால் கடினமான மேற்பரப்பில் ஓடுவதற்கு பதிலாக மணல் அல்லது மண்ணில் ஓடவும், ஓடும் காலணிகளை மட்டும் அணிந்து கொள்ளவும். இது உங்கள் பாதங்களில் எந்த மோசமான விளைவையும் ஏற்படுத்தாது என்பதால் இது உங்கள் செரிமானத்தை வலுப்படுத்தவும் உதவும். இதன் மூலம் உங்களை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதோடு உங்கள் பழைய பிரச்சனைகளில் இருந்தும் விடுபட முடியும். வியாழன் ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் இந்த வாரம் பொருளாதார ரீதியாக சிறப்பாக இருக்கும். இருப்பினும் வாகனம் ஓட்டுபவர்கள் வாகனம் ஓட்டும்போது சற்று கவனமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஏனென்றால் அதன் சேதம் காரணமாக உங்கள் பணத்தை நீங்கள் செலவழிக்க வேண்டியிருக்கும். இந்த வாரம் குடும்ப உறுப்பினர்களுடன் வாக்குவாதங்களில் பொறுமையை இழக்காதீர்கள். ராகு நான்காம் வீட்டில் இருப்பதால் ஏதாவது பேசிக் கொண்டிருக்கும் போது உங்களுக்கும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அதன் பிறகு உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் சில சிறிய பிரச்சனைகளால் மலையேறலாம். எனவே நீங்கள் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கவில்லை என்றால் பிரச்சினை தானாகவே தீர்க்கப்படும். இந்த வாரம் உங்கள் மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களின் ஆதரவை பெற முடியாது. இதன் காரணமாக நீங்கள் ஒவ்வொரு பணியையும் முடிக்க முடியாது. மேலும் ஒவ்வொரு பொறுப்புகளையும் சிறப்பாகச் செய்ய முடியாது. இதன் காரணமாக உங்கள் தொழில் தடைபடலாம். இதனால் திடீர் மன உளைச்சல் அதிகரிக்கும் வாய்ப்பும் உள்ளது. இந்த வாரம் உங்கள் உடன் பிறந்தவர்களின் ஆதரவு உங்கள் நம்பிக்கையை அதிகரிக்கும். இருப்பினும் இதற்காக உங்கள் அகங்காரத்தை நீக்கி உங்கள் கல்வியில் சிறந்த செயல்திறனை வழங்க அவர்களின் உதவியை பெறுமாறு அறிவுறுத்தப்படுகிறீர்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.